புல்லட்.
இது வந்து வெளிநாட்டுல இருந்து அப்துல்லா.
யாரு? அந்த மைக்கு
பழசா?
ம். எங்க? ஊசிலாம் என்ன குத்தி வச்சிருக்கா? கீழே போட்டுறவா?
என்ன புரூச்சிரா வீட்டில் உள்ளதா இருக்கு. எல்லா இதுலயும் குத்தி வச்சிருக்குங்க.
ஓ போகுது. நல்லா பொழந்து வச்சு என்ன?
ஆன்ல இருக்கு.
ஏய், காத்து.
நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, அம்மாபட்டினத்தோட முக்கிய நதியையும் அம்மாபட்டினத்தில் உள்ள கடலையும் தான் பார்க்க போகிறோம். அதை இப்போ நான் உங்களுக்கு வந்து காண்பிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாபட்டினம் ஊரில் உள்ள வடக்கு பகுதியில் உள்ள மொத்த மழை நீர் மற்றும் அனைத்தும் இங்கே தான் வந்து சேரும். அதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து முக்கிய நதியாக கருதப்படுது. அப்படியே பாருங்கள் உங்களுக்காக. இது வந்து இப்படி தண்ணிலாம் இங்கே வரையும் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெய்த மழை தான் காரணம். இன்னைக்கு ஒரு சின்ன மழை ஒன்று பெய்தது. அந்த மழையின் காரணமாக தான் இவ்வளோ நீர்கள் வந்திருக்கு. இதுதான் அம்மாபட்டினத்தோட முக்கியமான நதி. இங்கிட்டு இந்த பக்கம் போனீங்கன்னா, இப்படியே நேராக போனீங்கன்னா அம்மாபட்டினம் பரக்கத்து நகர். இங்கே ஒரு மதரசாவும் இருக்குது. அந்த மதரசாவை வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கட்டடம் தான் மதரசா. இதுதான் இது வந்து கடல் நீரும் சேர்ந்துருக்கு. கடல் நீர் அம்மாபட்டினத்தில் உள்ள இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இது வந்து பரக்கத்து நகர். இங்கே மதரசாவும் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. அடுத்ததாக இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடலுக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இதுதான் அம்மாபட்டினத்தோட பாலம். இது கொஞ்சம் சைடில் ரெண்டு பக்கமும் கட்டியிருக்கும். இவர் தான் அம்மாபட்டினத்தோட விஐபி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அசார்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அம்மாபட்டினத்தோட இளம் தென்றல் அணியினோட கேப்டன். இவர் பார்த்தீங்கன்னா
ஒரு நிமிஷம் கட் பண்ணுவேன்.
ஒரு 5-6 இந்த பாட்டெலாம் வருதாங்க.
கமாண்ட் எப்படி அடிக்கிறது?
துறைமுகம், துறைமுகத்தை காட்டுங்கள். காட்டிடுவோம்.
அம்மா தானே சொல்லணும்.
வண்டி போக்கல வரிசை லைன் வர வர.
இப்படி இருக்கு.
இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்டா, அப்படியே வரிசையாக போகிறோம். இதுதான் ஆறு, இங்கே தான் போகிறோம். நீண்ட நாட்களாக குப்பைகள்லாம் இருக்குது,
வண்டிக்கு கேப்பில் விலைக்கு அப்படி இப்படி என்ன பண்ணுற மாதிரி
பாருங்க. சரி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து ஒரு சின்ன வேலையாக போகிறோம்.
மச்சான், இதுதான் கேட்டுக்கோ.
இது முடிஞ்சுடா மச்சான்.